பிண்டிச்சு பண்ணி தனி உள்ள போட்டு ஆர்பிஐ மூணு பெட்டக்கூடாதுவா, மூணு மட்டும் பெட்டக்கூடாது.
ம்
எப்படும்
ம் மூணு தீபம் அமரி பூச்சிடா
ம்.
சாமுக்கு கீ இறக்கி ஒரு சாமுக்குமா சாமுக்கு
கூடு பட்டாச்சுவா.
கழுப்பு கழுப்பு அஞ்சு தாங்க உட்காந்து இந்த அது பட்டு
దీనిட்டு నవ్వుతి పెట్టేసి ఎది ఆడపట్లను తల మాతాండి నీకు ఏమియా?
ఆడపెట్టుమా ఊదుబత్తి ఎక్కపెట్టుమా అదే ఉంటాను
சுருட்டு
இந்த சாமி அம்மா, சாமி சாமி.
சுருட்டு கொஞ்சம்
కరివాడి వచ్చినా అందులో ఉడిచేసింటాను.
யாடு வெட்டி
సరే ఎత్తే వాసన தான் உண்டு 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 வச்சாను உண்டு.
కాలి పుడుతుందయ్యా.
பூசியா இது
தட்டு தட்டு అంత சீக்கிரம் కరిగి ఉండదు అగ్గి పట్టిన
சரி பேரா
కర్రీ పుడిచిరా.
வேற எதுவுமே எத்தனா இந்த
வேற எத்தனை அட்டனா பச்சை கருவாடி பட்ட சத்தா.
பச்சைக்கார பெட்டு தாங்க
இந்த பெட்டு தின் பெட்டு ஒரே நிமிஷம். வாசனையா
வாக்கா.
போய் வேற அறக்குறீங்களா?
ஆ ஆ.
சாமி உங்க கல்புரத்தை கட்டி துட்டு குத்துருவா. ஆ. அப்புறம் ஏற்றிட்டு கூட இல்லை, நாளைக்கு கூட தந்தா கூட கொடு.
துட்டு செய்யா.
இல்லை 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 இல்லை, கழுப்புற ஏத்தல.
ஏய் இல்லை இல்லை, அதை வாங்கிட்டு போயிடுமா. ஓ
கோழியா
நான் அனுப்பிச்சிடறேன், போ போ போ, டைம் இல்லை, இங்கே 15 நிமிஷம் தான் வந்து
கால் பார்க்கணும் பார்க்கணும் பார்த்துட்டியா? தடம் கைட்டுனா அவ்வளோதான் உனக்கு.
சோத்தில் போய் ஏறி விடுற பாரு.
போதாங்களுங்க
ஊதங்களை எத்துன்னு போயிட்டோம் மாமா. இரு எத்துனட்டா.
வேணா வேணா விடு.
ஐ சாமி கும்பிடே. சாமி சாமி சொல்லு. சாமி கும்பிடுமா? ஆ வீந்து கும்பிடே, வீந்து கும்பிடு. ஆ சரி சரி சரி. இன்னும் கற்பூரம் ஏற்றல, கற்பூரம் ஏற்றுனதுக்கப்புறம் கும்பிடு. இரு இரு. லைட்டாக பத்துனா கூட போதுமாம்மா.
ஏன் போட போட பார்த்தேன் யாரோ சீக்கிரம் பண்ணியா
అది கிளம்பி பஞ்சத்தான்டா.
யாடா
ஐயா ஏன் மொத்த
ஓ
ஆ
வயசு வந்தியா?
மொத்தமா மூணுமே மூணு சாமிக்கு
முத்தூர் கரெக்டாக சொல்கிறேன்.
கொஞ்சம் அக்கி பட்டா கூட சரி.
திணி நான் விடு.
என்னம்மா சாமி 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 சாமி.
చాలు విడయ్యా, వాసన వచ్చేసా.
ஆ
తిని వాసన వచ్చేసి విడు. పసుని లేదా
ఇదో పెట్టినాను మేము ఉండు కలుపురాని చేసిదా మొత్తం దీంట్లో టెంకా కొంచెం చేసిదా ఒక దీనికి పోయలాం.
పాలు పెట్టు, ఆకలి పెట్టు. ఒక తట్ట పట్టి పెట్టి అన్నీ వారి పట్ల.
కలుపురండి కలుపురండి టెంకా కొంచెం చుట్టూ అంటే అది మండలదు ఇది పైన
గదముడి ఆడ వచ్చేది, గదముడియా గదముడియా ఏడ వచ్చేది? పాకెట్ తోడ వెయ్యి, పాకెట్ తోడ పెట్టిన వాళ్ళ గదముడి వెయ్యి.
దీన్ని పెట్టు.
ఆడ సామి కడతాను ఇలా.
దీపం కొంచెం ముందుకు ఇట్టుకయ్యా.
పర్వాలేదు విడు, దీనికి పడిపించ విడు.
పానదా పడి
ఈడ వేపమాన్ గడ కొంచెం వేసుడు.
ఆడికి చేర్చి చేసిన పోలు.
అన్ని జాలు తూగా తినే పొరలు తండి ఊడయ్యా.
పొగదాలమ్మా.
చాలు టైం అయిపోయింది.
ఎప్పుడు మీద దుముకగా సామి చెడిపోయిన తర్వాత వారిని నమ్మి వచ్చేది ఆమె దుముకగా.
దుమ్కదే. ఇంకా 5, ఇంకా 3 నిమిషం, 2 నిమిషం ఉంది.
కర్పూరం మామ.
కలుపురండి.
వచ్చిన అంత పోయి
దోశ వచ్చిందా?
ఇదో పెట్టినాను, ఇదో పెట్టా.
சாமி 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 இந்தா இந்தா.
గంట అటు గంట అటు గంట అటుందా.